Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் பெற்ற ஸ்தலம் திருக்குரக்காவில் உள்ள குந்தளேஸ்வரர் ஆலயம், நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு குந்தலாம்பிகை என்பது திருநாமம். யாருக்காவது கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தையே இல்லை, புத்திர பாக்கியம் இன்னும் கிடைக்கல, சந்தான பாக்கியம் இன்னும் கிடைக்கலனா அவர்கள் திருக்குரக்காவில் உள்ள குந்தலாம்பிகை அம்பாளுக்கு வந்து நேர்த்திக்கடனாக வளையல் அணிவித்து வழிபாடு செய்கிற போது, பிரார்த்தனை செய்கிற போது பிள்ளை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு, ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாசத்துல, இப்ப சித்திரை மாசம்தான் இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாசத்துல குரங்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிற ஒரு வைபவம் தொடர்ந்து இந்த கோவில ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாசம் அன்னைக்கு இரண்டு குரங்குகள் வந்து வழிபாடு செய்யறதை நம்ம பார்க்கலாம். இது ஆஞ்சநேயர் வழிபட்ட ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு பேரே சிவ ஆஞ்சநேயர். சீதை ராமேஸ்வரத்தில் சிவனை வழிபாடு செய்ய விரும்பி லிங்கத்தை எடுத்து வரும்படி ஆஞ்சநேயரை அனுப்பினாள். ஆஞ்சநேயர் வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சுன்றதுனால சீதை மணலில் லிங்கம் செய்து வழிபட்டாள் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம் இல்லையா? அதனால கோபம் கொண்ட ஆஞ்சநேயர் லிங்கத்தை தன்னுடைய வாளால் கட்டினார். இதெல்லாம் புராண கதைகள். அந்த சிவ நிந்தனையை போக்கிக் கொள்வதற்காக ஆஞ்சநேயர் வந்து வழிபாடு செய்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதனால ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் இரண்டு குரங்குகள் வந்து இங்கே வழிபாடு செய்வதை நாம் பார்க்கலாம் அப்படின்னு கோவிலினுடைய தல வரலாறு நமக்கு சொல்கிறது. யாருக்காவது ஜாதகத்துல சூரியன் கேது சம்பந்தப்பட்டிருந்தா, சூரியன் கேது பிடியில இருந்ததுன்னா, அல்லது சூரிய தசையில கேது புத்தி நடந்ததுன்னா, சூரியன் கேது சாரம் வாங்கியிருந்தா அவங்க ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வது அவசியம். முக்கியமா விவசாயிகள் கால்நடைகள்லாம் வச்சிருப்பாங்களே, நாங்க ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், இந்த மாதிரி விலங்குகள் வச்சிருக்கோம் அப்படின்றவங்க, கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்கள் இந்த கோவில்ல செல்லியம்மன் சந்நிதி இருக்கு. அந்த செல்லியம்மன் சந்நிதிக்கு வந்து வழிபாடு செய்கிற போது கால்நடை வச்சிருக்கிறவங்க அந்த கால்நடைகளுக்கு எந்த நோயும் வராமல் அவை பத்திரமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இப்ப இந்த கோயிலுக்கு எத்தனை சிறப்பு, பிள்ளை பேரு தரக்கூடிய அம்பாள் அங்கே இருக்கிறாள். யாருக்காவது ஜாதகத்துல சூரியன் சரியில்லாம போனா இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வது அவசியம். கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்கள், வளர்ப்பு பிராணிகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, நாங்க பூனை வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, ஆடு வளர்ப்பவர்கள், மாடு வளர்ப்பவர்கள், அதை தொழிலாக செய்பவர்கள் இங்கே வந்து செல்லியம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த கால்நடைகள், அந்த பிராணிகள் நலமாக இருக்கும், நோய் நொடிகள் அண்டாமல் அது நலமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மீண்டும் பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.